பாரதத்தில் புத்த மதம் வேரூன்றியிருந்த காலம். பாடலி புத்திரத்தில் ஒரு ஆடல் அரசி, அங்கங்கள் திரண்டிருந்த அழகுச் சிலை வாசவதத்தா.
மன்னர்கள் வணங்கும் சிலையானே, உள்ளங்கள் மயங்கும் கலையானே, கண்ணழகில் ஆசை கொண்டு கட்டிலுக்கு ஏக்கம் கொண்டு எண்ணி எண்ணி போதை கொண்டு மன்னர்கள் வணங்கும் சிலையானே. வாயிதழ் மதுரசத்தில் ஆட வைப்பேன், வார்த்தெடுத்த கிண்ணங்களில் ஊற வைப்பேன், மாய சுகங்களெல்லாம் மலர வைப்பேன், மாய சுகங்களெல்லாம் மலர வைப்பேன், மற்றொருத்தி இல்லை என்று பேச வைப்பேன். மன்னர்கள் வணங்கும் சிலையானே.
புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி.
அவர்கள் மன்னர்கள், என் அடிமைகள். இவனோ அழகானவன். அவனை தேடி என் கண்கள் போகின்றன. தொடர்ந்து என் உள்ளமும் போகிறது. ஏன் நானும் போனால் என்ன?
காண வைத்தன கண்கள் உன்மேனியை, கண்டு கொண்டன வேதாந்த ஞானியை, ஆட வைத்தன ஆனந்த பெண்மையை, அறிந்து கொண்டன இன்பத்தின் உண்மையை.
கண்களின் காட்சி பொய்யே, காதலும் பொய்யிற் பொய்யே, பெண்மையின் அழகும் பொய்யே, பேசிடும் மொழியும் பொய்யே.
அழகிய மங்கை திருமுகம் கண்டு அன்பு நிறைந்தொரு இன்பமடைந்து பழகிய பஞ்சனை பால் பழம் உண்டு பார்த்த பின்னால் வரும் ஞானமும் உண்டு. அழைக்கின்றேன் சுவாமி அழைக்கின்றேன்.
மோகம் அழைக்கின்றது, புத்தனுக்கு வேலை இல்லை. மோகம் அழைக்கின்றது, முனிவனுக்கு வேலை இல்லை. காலம் அழைக்கட்டும், கண் திறந்து பார்க்கட்டும். வருகின்றேன் பெண்மையே வருகின்றேன். ஆடினாள் அவள் ஆடினாள், கோடை வசந்தம் என்றும் குளிரென்றும் மழை என்றும் ஓடிய காலங்கள் ஓடுவதறியாமல் ஆடினாள். உளமாடினாள், உடலாடினாள், தானாடினாள், தள்ளாடினாள்.
இளமை போய்விட்டது, அழகு போய்விட்டது, யார் என்னை தேடுவார்? இனி யார் என்னை தேடுவார்?
புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி.
வெடித்த மலர் அழைத்த போது வரவில்லையே சுவாமி, விழுந்த மலர் காண்பதற்கு வந்ததேனோ.
காதலை பொய் என்பேனே, கவனிக்கவில்லை நீயே. அழகெல்லாம் பொய் என்பேனே, அறியவும் இல்லை நீயே. பொய் என்று அறியும் முன்னே போகிகள் வருவார் தாயே. பொய் என்று அறிந்த பின்தான் ஞானிகள் வருவார் தாயே.
புத்தம்
புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி.
சங்கம் தர்மம் சரணம் கச்சாமி.